பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஹதீஸே குதுசியிலே அல்லாஹ் சொன்னான், அன இந்த லன்னி அப்தி பி, என் அடியான் என்னை பற்றி எப்படி நினைக்கிறானோ அந்த நினைப்பில் நான் இருக்கிறேன். என் அடியான் என்னை எப்படி நினைக்கிறான்? அல்லாஹ் என்னை நல்ல நிலையில வச்சிருப்பான் நினைக்கிறானா? நல்ல நிலையிலே வச்சிருப்பேன். எங்க அல்லாஹ் என்ன கைவிட்டுருவானோன்னா அப்படிதான் இருப்பான் அவன். என் அடியான் என்னை எப்படி நினைப்பானோ அவன் நினைப்பில் நான் இருக்கிறேன். ஆனா இந்த லன்னி அப்தி பி, என் அடியான் என்னை பற்றி எப்படி நினைப்பானோ அந்த நினைப்பிலே நான் இருக்கிறேன். அவன் நினைக்கிற மாதிரி நடக்கும். அப்படி ஒரு செய்தியை அல்லாஹ் சொன்னான் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படியானால் நம்ம மனசுல அந்த எண்ணத்தில் மாசுபடக்கூடாது. அப்படி பல எண்ணங்கள் வரக்கூடாது. அல்லாஹ் என்ன செய்வானோ, அப்படி ஆயிடுமோ, இப்படி ஆயிடுமோ என்ற எண்ணங்கள் சோதனைகளில் இருந்து விடுபடுகிற மிகப்பெரிய வழி குர்ஆனின் வெளிச்சத்திலிருந்து நான் எடுத்து தருகிறேன், ஹதீஸின் வெளிச்சத்திலிருந்து எடுத்து தருகிறேன், சாலிஹீன்களின் வாழ்க்கையிலிருந்து எடுத்து தருகிறேன். நம்ம கையாளுகிற போதெல்லாம் சோதனை காலங்களில் கூட மகிழ்ச்சியா இருப்போம். என்ன நமக்கு கஷ்டம் வந்து தாத்தா அல்லாட்ட போயிடுறோமே, அல்லாஹ் எனக்கு கதி இல்லை நீ தான் சொல்லிடுறோமே, அதுக்கு பின்னால நீ நிச்சயமா தருவேன்ற நல்ல எண்ணம் வந்துச்சே, எங்க கைவிடுவான்? திருக்குர்ஆன் ஒரு செய்தி சொல்லுகிறது, ஒத்ததுன்னூன பில்லாஹி துனூனா ஹுனாலிக புத்துலியல் முஃமினூன் வஸுல்ஸிலு. அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் சொன்னான், முஃமின்கள் அங்கே சோதிக்கப்பட்டார்கள். சஹாபிக்களை பற்றி சொன்னான், முஃமின்கள் அங்கே சோதிக்கப்பட்டார்கள் என்கிறான். எங்கே? ஒத்ததுன்னூன பில்லாஹி துனூனா, அல்லாஹ்வை பற்றி பல வகையான எண்ணம் உங்களுக்கு ஏற்பட்டுச்சு. அப்படி செய்திருவானோ, அப்படி ஆயிடுமோ, இப்படி ஆயிடுமோ. மிகப்பெரிய ஒரு சூழ்நிலை, எதிரிகள் மேலும் கீழும் இருந்து வந்த நேரம், நாலா பக்கத்திலும் எதிரிகள் சஹாபிகளை சூழ்ந்து கொள்கிற நேரம். அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்வான், அவர்கள் நாலாபுரத்திலிருந்து உங்களை சூழ்ந்து கொண்ட போது மனம் எப்படி ஆகி போச்சு? எண்ணங்கள் வேறு வேறு எண்ணங்கள், என்ன ஆகுமோ, அப்படி ஆயிடுமோ, இப்படி ஆயிடுமோ, அந்த எண்ணம் நமக்கு வரக்கூடாது. எந்த வழிகளிலெல்லாம் சூழ்ந்தாலும் என் உயிர் ரப்பின் கையில் இருக்கிற, அவன் அல்லாது எந்த ஒரு அசைவாலும் என்னை அழிக்க முடியாது. எனக்கு இதுல மௌத்து இருக்கணும் அப்படின்னா அது மௌத்து நடக்கும். லபரஸல்லதீன குத்திப அலைஹிமுல் கத்ரு இலா மதாஜிஹிம். சில பேர் சொன்னாங்க, நம்ம போர்க்களத்துல போய் அநியாயமா மூத்தா போயிட்டாங்களே, நயவஞ்சகர்கள் சொன்னார்களாம், அவங்களெல்லாம் போகாம எங்க கூட இருந்திருந்தால் மூத்தா இருக்க மாட்டாங்கன்னு சொன்னாங்க. எவ்வளவு தப்பான அபிப்பிராயம். அவங்க போக போய் தானே மூத்தாயிட்டாங்க, அவங்க போகாம இங்க இருந்தா மூத்தா இருப்பாங்களா என்று சொன்னார்கள். அல்லாஹ் சொன்னான், தப்பான எண்ணம் அது.
யாருக்கு மரணம் முடிவு செய்யப்பட்டு விட்டதோ, ல பரஸல்லதீன குத்திப அலைஹிமுல் கத்லு இல்லா மதாஜிஹிம், இவங்களெல்லாம் அந்த போர்ல போய் ஷஹீதாகணும் மௌத்தாகணும்னு அல்லாஹ் தீர்மானிச்சுட்டா படுக்கையிலிருந்து இவங்களை கிளப்பி அல்லாஹ் அங்க கொண்டு போயிடுவான். வீட்டை விட்டு கிளப்பி அல்லாவே கொண்டு போயிடுவான். அந்த மௌத்து அவங்களை இழுத்துட்டு போயிடும். மரணமும் இரணமும் ஒரு வழி பாதை. மரணமும் இரணமும் ஒரு வழி பாதை. நமக்கு மரணம் தேடி வருவ, ரிசுக்கு தேடி வர்ற மாதிரி மரணம் தேடி வரும். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யத்லுபுஹு ரிசுகுஹு கமா யத்லுபுஹு அஜலுஹு. மரணம் நம்மை தேடுவதை போல இரணமும் தேடி வரும். மரணம் வந்து உலகுக்கும் ஃபீ புரூஜி முஷையதாங்கிறான். இரும்பு கோட்டையில் இருந்தாலும் மௌத்து வந்துடும். யாரும் உள்ள நுழைய முடியாத கோட்டையில் இருந்தால் இஸ்ராயல் வர முடியாம போயிடுமா? இரும்பு கோட்டைக்குள்ளே நீங்கள் இருந்தாலும் மௌத்து உள்ள வந்துடும். ஏன்னா மரணம் வரும்போது அதை தடுக்க முடியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹப்பத்து சௌதா ஷிஃபா உல்லி குல்லிதா, கருஞ்சீரகம் சாப்பிடுங்கள் எல்லா நோய்க்கும் ஷிஃபான்னாங்க. கருஞ்சீரகத்துல எல்லா நோய்க்கும், கொரோனா உட்பட எல்லா நோய்க்கும் அது மருந்து. கருஞ்சீரகத்தை பயன்படுத்துகிற விதத்தை நமக்கு யுனானி மருத்துவர்கள் நிறைய சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு நிறைய டேப்லெட் கருஞ்சீரகத்தில் தயாராகுது, நிறைய டானிக்குகள் தயாராகிறது. கருஞ்சீரகத்தில் அவ்வளோ பெரிய ஷிஃபா இருக்குது. கருஞ்சீரகத்தில் நிறைய இன்றைக்கு பல வகையில் கருஞ்சீரகத்தை பயன்படுத்துகிறாங்க. தேனில் குழப்பி சாப்பிட்றாங்க. அப்படி சில சில நோய்களுக்கு சில சில விதத்தில் கருஞ்சீரகத்தை பயன்படுத்தணும். அது ஒரு தனி மருத்துவ ஆய்வு. அது கருஞ்சீரகம் எல்லா நோய்க்கும் ஷிஃபான்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொல்லிட்டு சொன்னாங்க, இல்ல சாம், மரணம் வரணும்னு இருந்தா கருஞ்சீரகத்தை சாப்பிட்டாலும் ஷிஃபா கிடையாது. கருஞ்சீரகம் சாப்பிட்டா எல்லா நோயும் குணமாயிடும். ஒருத்தர் படுக்கையில் இருக்கிறார், கருஞ்சீரகத்தை கொடுத்தோம்னா அதை எப்படி கொடுக்கணுமோ அப்படி கொடுத்துட்டா அது குணத்தை கொடுத்துரும். ஆனா அவருக்கு மௌத்து வரணும்னு இருக்கா, கருஞ்சீரகத்தை கொடுத்தாலும் குணமாகாது, மௌத்து வந்துடும். மரணம் வரணும்னு இருக்கும்போது எந்த மருந்தும் பிரயோஜனம் கொடுக்காது. இப்ப அல்லாஹ் சொன்னான், ல பரஸல்லதீன குத்திப அலைஹிமுல் கத்ரு இலா மதாஜிஹிம், அவங்களெல்லாம் எங்க கூட இருந்தா மௌத்தா இருக்க மாட்டாங்களேன்னு சொன்னாங்க. ஆனா அவங்களுக்கு மௌத்து முடிவு செய்யப்பட்டு அவங்க இங்கிருந்து ஆட்டோமேட்டிக்கா எஞ்சி போயிடுவாங்க. அவங்கள அதை அங்க கொண்டு சேர்த்துரும். எனவே மரணம் என்பது வரணும்னு இருந்தால் அது எல்லா சக்தியும் தாண்டி வந்துவிடும். இரணம் நம்மை தேடி வருவதை போல் மரணமும் தேடி வரும். ரெண்டு பாடம் தர்றாங்க பெருமானார். ரிசுக்கும் ஒன்றை தேடி வரும். நான் வீட்டில் இருந்தால் கூட எனக்குள்ள ரிசுக்கு எனக்கு வந்துடும், ஆனால் நான் முயற்சி செய்யணும். மரணம் என்னை தேடி வரும், ஆனால் மரணத்திலிருந்து பாதுகாக்கிற வழிகளில் நான் ஈடுபடணும். நோய்க்கு மருத்துவம் தேடணும், எல்லாம் செய்யணும். ஆனால் மரணம் வரணும்னு இருக்கிற போது எந்த மருந்தும் பிரயோஜனம் கொடுக்காது. இங்கே நான் சொல்ல வந்த செய்தி, அல்லாவின் மீது நல்ல எண்ணம் ஏற்படும். ஒத்தலுன்னூன பில்லாஹி துனூனா, அல்லாஹ்வை பற்றி பல நினைப்பு உங்களுக்கு வந்துச்சு. உனாலிக புத்துலியல் மூமினூன், அங்கேதான் மூமின்கள் சோதிக்கப்பட்டார்கள் என்கிறான் அல்லாஹ். எனவே சங்கமிக்கவர்களே, நம்முடைய நிம்மதியை திறந்து கொடுப்பதற்கும் சோதனையிலிருந்து விடுபடுவதற்கும், சோதனைக்கு அடுத்து நிம்மதியான காலம், சோதனைகளை நீக்கி அல்லாஹ் வெளிச்சமான இடத்திற்கு நம்மை கொண்டு வருவதற்கு வாழ்க்கையில் எந்த கஷ்டம் வந்தாலும் முதல்ல அவன்கிட்ட சொல்லணும்.
மக்கள்கிட்ட போய் சொல்லக்கூடாது. ரெண்டாவது, அவன் சொன்ன பின்னால் நிச்சயம் அவன் கைவிட மாட்டான் என்று அவன் மீது நல்லெண்ணம் வைக்க வேண்டும். ஏன், நீ எப்படி என்னை நினைப்பாயோ அப்படி நான் இருக்கிறேன் என்கிறான். நம்ம நினைச்சோம் அல்லாஹ் நல்லா நம்மோட நடப்பான்னா நடந்து விடுவான். நண்பர்களே, இந்த ரெண்டும் நமக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியை தருகிறது. எந்த சோதனையிலும் நாம் உடைந்து போக மாட்டோம். நீங்கள் உடைந்து போகக்கூடாது அன்பர்களே. அல்லாஹ் என்னை கைவிட மாட்டான், எனக்கு அல்லாஹ் இப்படியெல்லாம் ஒரு சோதனை தரமாட்டான் அப்படின்னும் நம்பணும். அல்லாஹ்வின் மீது நமது நம்பிக்கை பலப்பட வேண்டும் என்பதும் இங்கே உங்களுக்கு நான் நினைவுபடுத்துவேன். நம்முடைய சோதனை காலத்திலும் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு இந்த விஷயங்கள் கையில் எடுப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அழகான வாழ்க்கையை நாம் அமைத்து எல்லா பிரச்சனைகளிலும் அவன் பக்கமே மீளுகிற ஒரு வாழ்க்கையை தந்தருள் புரிவானாக.